நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆப்பிள் மில்க் ஷேக் இல்லைனா ஆப்பிள் ஸ்மூத்தின்னு சொல்லலாம். ஒரு இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி ட்ரிங்க். இப்போ ஒரு ஆப்பிள் எடுத்துகிட்டு நம்ம தோல் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் பால், காய்ச்சி ஆற வச்ச பால். இதுக்கப்புறமா Ice cubes, சுகர் இல்லைனா ஹனி போட்டுக்கலாம். இதை நல்லா ஸ்மூத்தாக வர வரைக்கும் நம்ம பிளெண்ட் பண்ணி எடுக்கணும். ஸோ இந்த ஆப்பிள் மில்க் ஷேக் பண்ணும்போது நீங்கள் எப்போவுமே தோல் எடுத்துடணும். ஆப்பிளில் வந்து தோல் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் தோல் எடுக்காமல் கூட பண்ணலாம். ஸோ பாருங்கள், இப்போது டைரெக்டாக நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். தேவைப்பட்டால் சாக்லேட் சிரப்போ இல்லை அப்படின்னா ஐஸ்கிரீமோ போட்டுக்கலாம். நான் ஐஸ்கிரீம் இல்லாமல் நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் ice cream, vanilla ice cream, chocolate ice cream எது வேணாலும் போட்டு பண்ணலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கூட நம்ம இதை வந்து குடிக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் உத்தமி கிச்சனை ஃபாலோ.